முத முதல்ல பிஆர் பந்துலு அவர்கள் எம்ஜிஆர் அவர்களை வச்சு ஒரு படம் பண்ணுறார். அது வரைக்கும் பூரா சிவாஜி வச்சு தான் பண்ணுவார். கப்பலோட்டிய தமிழன், கர்ணன், பழையபாண்டியா இதெல்லாம் அவர் வச்சு தான் பண்ணுவார். எம்ஜிஆரை வச்சு படம் பண்ணுறார். ஆர்கே சண்முகம்னு இப்போ சமீபத்தில் தான் அவர் மறைஞ்சிட்டார், கதவசனகர்த்தா. அவர்கிட்ட கூப்பிட்டு எம்ஜிஆரை வச்சு படம் பண்ணுறோம், நம்ம போய் அவர்கிட்ட பேசுவோம், நீங்கள் வாங்க கதை சொல்லுங்கள். உடனே கதை கேட்டார் எம்ஜிஆர். என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு கதாசிரியரே கேட்டார். உடனே அவர் சொன்னாராம், ஆர்கே சண்முகம், ஆயிரத்தில் ஒருவன் அப்படின்னாராம். எம்ஜிஆருக்கு சந்தோஷம் தாங்க முடியலைங்க. அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டு பைக்குள்ளே சடார்னு உள்ள கை விட்டு ஆயிரத்தொரு ரூபாய் எடுத்து கொடுத்தாராமுங்க. ஆர்கே சண்முகம் தேம்பி தேம்பி அழுதுட்டாராமுங்க. என்ன என்ன என்னன்னு கேட்டுக்கார் எம்ஜிஆர். சொன்னதுதான் சொன்னேன், லட்சத்தில் ஒருவன் சொல்லிருக்கப்படாதான்னு. பாருங்க, அப்போ கூட யோசனை என்ன எப்படி வருதுன்னு. அவர் கொடுத்தாருங்கிறத காட்டலாம் அதை வாங்குற போது மனுஷனுக்கு இருக்கிற சந்தோஷம் அப்படி தான். அதை அப்படி இருக்கட்டுங்க. பேச்சில் சொல்கிறப்ப தானம் தவம் ரெண்டும் தங்கா வீணுலகம் வானம் வழங்காது நின்னா, இதெல்லாம் படித்து பார்க்குறப்ப ஏற்படுற சந்தோஷம். இப்போ கூட சொன்னாங்க, எப்போ படிப்பீங்க எப்போ படிப்பீங்கன்னு. எப்போ படிக்கிறதுலாம் ஒன்றும் இல்லைங்க. நமக்கு எது கிடைச்சாலும் படிக்க தெரிஞ்சால் நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் உள்ளே போகிற போது போர்டு இருந்தால் போர்டை படிக்கணும், கையில் ஒன்று கொடுத்தா படித்து பார்க்கணும். ஏன் பீச்சில் உட்காந்துருக்கீங்க, சுண்டலோ கடலை பருப்போ வாங்கிட்டுங்கிறீங்க, தின்னுட்டு அப்படி லேசாக பரட்டி அந்த கவிதையை படித்த உடனே அந்த கடலையும் சுண்டலும் வாயிலுக்குள்ளே போயிருங்க. அந்த கவிதை மனசுக்குள்ளே நிற்கும் தெரியுமா? அது யார் எழுதின கவிதை நமக்கு தெரியாது. என் நண்பர் லிங்குசாமி அவர்கள் லிங்குன்னு ஒரு கவிதை தொகுதி, நாளைக்கு தான் அந்த புஸ்தகம் வெளியீடு இதில் நடக்க போகுது, ரஷ்யன் கல்ச்சுரல் சென்டரில். அதை பார்த்துட்டு நான் ஆச்சரியப்பட்டு போனேன். அப்படியே இஸ்திரி போடும் தொழிலாளியின் வயிற்றில் சுருக்கம் அப்படின்னு எழுதுறாருங்க. ரொம்ப பேர்த்துக்கு புரியலன்னு நினைக்கிறேன். சரி சரி பரவாயில்ல, இங்கிலீஷ் படம் பார்க்குற மாதிரி உட்காந்துருக்கீங்க அப்படியே. இஸ்திரி போடுகின்ற தொழிலாளியின் வயிற்றில் சுருக்கம் அப்படின்னா என்ன அர்த்தம்? பசி, வறுமை. ம் அவர் எல்லா சுருக்கத்தையும் போக்குறாரு. இங்கே ஒரு தேயா தேய்ச்சிக்கிட்டு வர அப்படியே இல்லையே. இன்னொரு வார்த்தை எழுதியிருந்தார், ஆசை ஆசையாய் வாங்கினேன் புத்தர் சிலையை அப்படிங்கிறாரு. புத்தர் சிலையை அவர் என்ன சொன்னார்? ஆ நம்ம என்ன செய்கிறோம்? அதுக்கு தான் நம்மாள் சொன்னார் திருமூலர், ஆசை அருமின்கள் ஆசை அருமின்கள் ஈசனோடாயினும் ஆசை அருமின்கள். கடவுளை போய் பார்க்கணுன்னா கூட அந்த ஆசையை விட்டுறாங்க. ஆனால் அப்படியெல்லாம் இல்லைங்க, ஆசையும் படணும், அளவுக்கு அதிகமாக ஆசைப்படக்கூடாது. மேல்நாட்டில் ஒரு அறிஞர் தினசரி கடைவீதிக்கு போவாராம். எல்லா பொருளையும் சுற்றி பார்த்துட்டு ஒன்றையும் வாங்காமல் போயிடுவாராம். எதுக்கு தினம் வந்து இதெல்லாம் பார்த்துட்டு போகிறீங்கன்னு கேட்டால், எனக்கு உபயோகப்படாத பொருள் என்னென்ன இருக்குன்னு பார்த்தேன் அப்படிம்பாராம். இப்போ சில வீட்டில் என்ன இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியாதுங்க. திருடனே குழம்பிடுவான், எதை எடுக்கிறதுன்னு திகச்சிருவேன். அப்படியே இதை எடுக்கிறதா? ஒரு படத்தில் வடிவேலு கண்ணீர் விடுவார் தெரியுமா, அம்மா இதை நீ பார்க்காம செத்துட்டியாம்மா அப்படி வரல. திருட வந்ததை போய். நல்ல கதைகள் படிக்கிறது, நல்ல கவிதைகள் படிக்கிறது. இப்போ நான் வாங்க படிக்கலாம் ஜெயிக்கலான்னு தலைப்பு கொடுத்த உடனே பல பேர் பள்ளிக்கூடத்துக்கு கூப்பிட்றாங்கன்னு நினச்சிடக்கூடாது. இல்லைங்க, பள்ளிக்கூட படிப்பு வேணும். அந்த பள்ளிக்கூட படிப்பு இருந்தால் தான் பேச்சு வரும். எனக்கு எங்கள் அப்பா தமிழாசிரியர், அவர் இப்படி சேர் போட்டு வாசலில் உட்காந்துக்கிட்டு என்னை வாசிக்க சொல்லுவார், நிற்க வச்சு. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததுரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம், நட்பும் தயையும் கொடையும் பிறவிக்குடம் சொல்லி பழக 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 பேச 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 பேச்சு வருங்க. செல்ல பேசினா பில்லு தான் வரும், ஞாபகம் வச்சுக்கிறணும். நான் ஒரு ஒரு வாரம் தொடர்ந்தாப்புல பேசினேன், பேசினா பில்லு தான் வரும், பேச்சு வராது. வாசிக்க சொல்லுவார். அந்த வாசிக்கிறப்ப என் கையில் புத்தகம் இருக்குங்க, நான் பிள்ளையா வாசிச்சிட்டேன்னா அவருக்கு, உங்களுக்கு இப்போ தெரியாது, ரெண்டு மூணு ஆண்டுகள் பார்வை இல்லாமலே இருந்தாருங்க. ஆனால் சட்டுன்னு கோபம் வந்துடும், மூணாவது வரி தப்பு பலார்னு அரைஞ்சிருவேன் அப்படிம்பார். என் கையில் புத்தகம் இருக்கும், அவர் மனக்கண்ணுக்குள்ள அத்தனை விஷயம் இருக்கும். நான் சொன்னேன்ல மனப்பாடம் பண்ணணுமா வேணாமான்னு சொல்லி, ஒரு நாள் கூட புத்தகத்தை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு அவர் படித்து நான் பார்த்ததில்லைங்க. அத்தனை விஷயத்தையும் உள்வாங்கி வச்சிருந்ததன் காரணமாக வாழ்நாளெல்லாம் ஒரு பெரிய செல்வந்தர் மாதிரி அலைவர். அதான் பெரிய ஆச்சரியம். நான் கூட ஒரு பத்திரிகையில் சொல்லியிருப்பேன், அவருடைய மறைவின் போது அவருடைய சிதைக்கு நான் தான் தீ மூட்டணும். ஏன்னா எங்கள் வீட்டில் நாலு பொம்பளை பிள்ளைங்க, நான் ஒரு ஆள் தான். அப்படி வைக்கிறப்போ கை ஒரு நடுக்கம் வந்துருச்சுங்க. தந்தைங்கிறதுக்காக மட்டும் இல்லைங்க, ஒரு நூலகத்துக்கே தீ வைக்கிறோமோன்னு நான் பயந்து போனேங்க. அப்படியே எப்படியான விஷயம், எப்போ வேணாலும் எதை வேணாலும் கேட்ட உடனே சொல்லணும். அப்படியான ஒரு தன்மை. மனநம்ங்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? உள்வாங்கும் தன்மைங்க. தேவையில்லை தேவையில்லைங்கிறோம். கம்பராமாயணம் பேச கூப்பிடுறீங்க, நான் ஆறு காண்டத்தையும் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு பாலகாண்டம், அயோத்திய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தரகாண்டம், யுத்த காண்டம் நான் பாட்டுக்க ஆறு காண்டத்தையும் கொண்டு வந்து அடுக்கி வச்சுக்கிட்டு ஆரண்ய காண்டம் நடுவில் விட்டுட்டு ஆரண்ய காண்டம், கிட்கிந்த காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம்னு ஆறையும் கொண்டு வந்து அடுக்கி வச்சுக்கிட்டு ராமன் புஸ்தகத்தை பிரட்டி, சீதை புஸ்தகத்தை பிரட்டி, நீங்கள் என்ன செய்வீங்க? இங்கே கொண்டா, நீ போ, நீ கிளம்பு.
ஒப்புவிக்கிற போட்டி இல்லைங்க, பாட்டு ஆழம் இருந்ததுனால. ஐயா உட்கார்ந்துருக்காரு உங்க காந்தி கண்ணதாசன். கண்ணதாசன் அவர்களுக்கு அந்த செல்வமெல்லாம் உள்ளே இருந்ததுனால தான் தாய் குழந்தைக்கு சோறு ஊட்டுவது போல என்ன பண்ணார் தெரியுங்களா? அந்த சாரத்தை வாங்கி மிக கடுமையான பாட்டெலாம் மிக மென்மையாக கொடுத்தார். அத்தமும் வாழ்வும் அகத்து மட்டே. எத்தனை பேருக்கு புரியும்? புரியாது. அவர்கிட்ட போச்சு. அவர் என்ன பண்ணார் தெரியுமா? வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. கட்டிலுக்கு கண்ணி, தொட்டிலுக்கு பிள்ளை, பட்டினிக்கு தீனி, கெட்ட பண்பு ஞானி. விட்டுவிடும் ஆவி, கெட்டுவிடும் மேனி, சுட்டுவிடும் நெருப்பு, சூனியத்தின் நினைப்பு. இதெல்லாம் யாரு? இது பூரா சித்தர் பாட்டுகள், பட்டினத்தார் பாட்டுகள். இது அப்படியே வாங்கி படித்தா வராது. எங்கேருந்து வரும்? அவர்கிட்ட தான் வரணும். ஒரு சொல் எங்கே எடுத்திருப்பார், எங்கே தேடியிருப்பார்? ஆயிரம் வாசல் இதயம், அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம். யாரோ வருவார், யாரோ இருப்பார், வருவதும் போவதும் தெரியாது. எவ்வளவு ஆச்சரியமான ஆயிரம் எண்ணங்கள் உதயம்ங்கிற வார்த்தையை யோசிச்சு பாருங்க. நம்ம உட்கார்ந்துருக்க நேரத்திலேயே இத்தனை விஷயங்களை யோசிக்கிறோம், எத்தனை விஷயத்தை பார்க்குறோம். என்னை கூட கேட்பாங்க, பயணம் பண்ணுறது கஷ்டமான்னு சொல்லி. பயணம் பண்ணுறது கஷ்டம் இல்லைங்க. நம்ம கையில் ஒரு புத்தகம் இருந்தால் எந்த பயணமும் கஷ்டம் கிடையாது. நான் அடிக்கடி சொல்லுவேன், எங்கள் ஊர் சோழவந்தான், மதுரைக்கு நான் படிக்க வருவேன். ரயிலில் வந்தது உண்டு, பஸ்ஸில் போகிறது உண்டு. இந்த பஸ்ஸில் போகிறப்போ வர்றப்ப அந்த ஜன்னலோரத்து இருக்கையும் கையில் ஒரு புஸ்தகம் இருந்தால் அதை காட்டிலும் சந்தோஷம் என்ன வரும்? கடும் கூட்டமாக இருக்குங்க. அந்த கூட்டத்தில் கூட நான் அதுக்காக கஷ்டப்பட்டதெல்லாம் இல்லை. அந்த கம்பியை அப்படி ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு, இந்த ஜீரோ what bulb தான் மேலே எரியும். கையில் பைக்குள்ளேருந்து ஒரு புஸ்தகம் எடுத்து வால்கா முதல் கங்கை வரை அப்படின்னு ராகுல சாங்கித்யாயன. எனக்கு இப்போ சமீபத்தில் வேலைக்காரன் ஒரு படத்தில் ஒரு ஆச்சரியம் என்னென்னா, நயன்தாரா பேட்டியில் அந்த புஸ்தகத்தை சொல்கிற மாதிரி வசனம் எழுதியிருப்பார். நான் நடுங்கி போனேன் அப்படியே. ஆனால் பல பேர் பார்த்துருப்பீங்க, கேட்டிருக்க மாட்டீங்க. சரி வேணாம், அதுக்கு மேலே வேணாம். என்ன, வால்கா முதல் கங்கை வரை கையில் இருக்கும், திரட்டிக்கிட்டு இருப்பேன், படிச்சுக்கிட்டு இருப்பேன். என்ன தெரியுங்களா? அந்த கூட்டம், அந்த இடிபாடு, அந்த மற்ற விஷயங்கள் எதுவும் என்னைய தாக்குனது இல்லைங்க. ஆன்மா அழுக்குறாதும்பா, ஆன்மா அழிவடையாதும்பா. படிக்க பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த இடமும் உங்களுக்கு கஷ்டம் இல்லைங்க. அது மாதிரி ஒரு மகிழ்ச்சி எங்கே இருக்குது? இத்தனைக்கும் பஸ்ஸுக்குள்ளே சண்டை கொன்று எறிவாங்க அப்படியே. கண்டக்டர் சொல்கிறார், சில்லறை இல்லாதவே மரியாதை இறங்கு. ஒருத்தன் கண்டக்டர்கிட்ட கேட்டான், ஓங்கிட்ட இருக்கா? இல்லை, அப்போ நீ இறங்கு. எல்லாரும் தானே இறங்க சொன்னால் வா பேசிக்கிட்டே போவோம். இன்னும் சில பேர் பஸ்ஸில் ஏறினோடனே செல்லமாக நம்ம தோளில் படுத்து தூங்குவாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஏறின உடனே படுத்துருவான். அசஞ்சம்னா கூட வைவாங்க, ஒரு இடத்துல உட்காரியா அப்படிங்கிறா ஒருத்தன். நான் கோயம்புத்தூர் போகிறதுக்கு ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்டில் ஏறிட்டேன். என் கூட ஏறின ஒருத்தன் என்கிட்ட கேட்டான், நீங்கள் கோயம்புத்தூரா? ஆமாம். பழனி வந்தால் எழுப்பி விடுங்கன்னு என் தோளில் படுத்துட்டாங்க. நான் மூன்றரை மணி நேரம் முழிச்சிருந்து பழனி வருவான், அவனை உழுப்பி எழுப்பி ஐயா பழனி ஐயா பழனி நான் கத்தி வந்துருச்சா வந்துருச்சான்னு எந்திரிச்சு சாமியை கும்பிட்டு படுத்துக்கிட்டான். அவன் சாமி கும்பிட்றதுக்காக என்னைய நேர்ந்து விட்டு இருந்திருக்கான். இப்போ நான் முழிச்சிருந்த அவனை இறக்கி உள்ளேன்னு வைங்க, என்னை உண்டுலேன்னு பண்ணிருப்பான். இருக்கட்டும், தூங்க வேண்டியதுதான். புஸ்தகம் படிக்கிறோமா, தூக்கம் வருதா, தூங்கிடலாம்.